சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னா கரெக்டாக சோழாவரத்தில் ஒரு பிரம்மாண்ட இண்டஸ்ட்ரியல் வேர்ஹவுஸ் குடோன்ஸ் கட்டுற மாதிரி ஒரு பிரம்மாண்ட லேஅவுட்டில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது ஏக்கரில் ஒரு பக்காவாக இண்டஸ்ட்ரியல் வேர்ல்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் சதுரடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி காம்பவுண்ட் வால், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா, அதே சமயம் உங்களுக்கு செக்யூரிட்டி சேஃப்டி, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணி தர்றாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே நாற்பது அடி ரோடுகள், ஐம்பது அடி ரோடுகள், அறுபது அடி ரோடுகளில் இந்த லேஅவுட்டில் அமைச்சிருக்காங்க. மக்களே, ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்யூரிட்டியை நீங்கள் விரும்புவீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த லேஅவுட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வந்து டெவலப் பண்ணி, அதே சமயம் மூணு கேட் இருக்குது. இந்த மூணு கேட்டுக்கும் வந்து வாட்ச்மேன்ஸ் போட்டு, அதே சமயம் செக்யூரிட்டி ஆட்கள் போட்டு உங்களுக்கு வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. இந்த மக்களே, நாளைக்கு நம்ம இடம் வாங்கி இங்கே பில்ட் பண்ணிட்டோமா, நாளைக்கு பில்டப் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம டிரைவர்ஸ் வந்து இங்கே தங்குறாங்களா, டிரைவர்ஸ்க்காக ஒரு ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்க்கிங்கும் விட்டுருக்காங்க. நம்ம லேண்டுக்கான நம்ம வெஹிக்கிள்ஸ் நிறுத்துறதுக்கான பார்க்கிங் ஏரியாவும் ஒரு பிரம்மாண்ட இடமா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதே சமயம் நம்ம டிரைவர்ஸ் தங்குறதுக்காக ரூம்ஸும் ரெடி பண்ணியிருக்காங்க. மக்களே, நிறுவனம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிரைவர்களுக்காக ஒரு பிரம்மாண்ட பெரிய பார்க்கே ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம டிரைவர்ஸ் வந்து இங்கே வந்து வெஹிக்கிள்ஸை நிறுத்திட்டு அழகாக அந்த பார்க்கில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதே சமயம் அவங்களோட ரெஸ்ட் ரூம்ஸ், அவங்களோட சுய தேவைகளை பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரு பிரம்மாண்ட இடத்த ஒதுக்கி நிறுவனமே அதை ரெடி பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. அதே சமயம் வந்து மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இபியோடைய எல்லா மனைகளுக்கும் இபியோடைய போஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க. இரவு நேரங்களில் உங்களுக்கு வந்து வெளிச்சத்துக்காக, அதே சமயம் உங்களுக்கு லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் சூப்பராகவும் இருக்கும். மக்களே, இந்த இடத்துல இருந்து கரெக்டாக அவுட்டர் ரிங் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோட நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். அதே சமயம் இந்த இடத்துல இருந்து நீங்கள் அண்ணா நகர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் நீங்கள் டச் பண்ணிடலாம். இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லிட்டுங்களா, இந்த இடத்துல இருந்து சிபிஆர்ஆர் ரோடு சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுப்பள்ளி வரைக்கும் ஒரு பெரிய ரோடு ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த ரோடு வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் நம்ம பஞ்சட்டியில் ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த ரோடையும் ஹார்பர் ரோடையும் நம்ம கனெக்ட் பண்ணுது இந்த லேண்டு. மகளே, நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் Vandalur to Minjur road connect ஆகுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Vandalur to Minjur road just ஒரு மூணு கிலோமீட்டரில் டச் ஆகுதுங்க. ஹாய் மக்களே, இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் ஒரு பிரம்மாண்ட ஒரு பெரிய நிறுவனத்தோடைய வேர் ஹவுஸ் இங்கேயே அமைஞ்சிருக்குது மக்களே. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வேர் ஹவுஸு, குடோன்ஸு இந்த ஏரியாவில் ரொம்ப வந்து சிறப்பான ஏரியா சோழாவரம். இந்த சோழாவரத்தில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு, இபி, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லேண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு C M D A approved with RERA approved இந்த சைட் வந்து அமைச்சிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம், நீங்கள் விரும்புகிற மாதிரி இண்டஸ்ட்ரியல் அப்ரூவ்டு விரும்புவீங்க மக்களே. இந்த ஏரியாவில் யாருமே இது வரைக்கும் பண்ணிடாத ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட்டுங்க. இண்டஸ்ட்ரியல் அப்ரூவ்டு நூற்றி அறுபது ஏக்கருக்கும் இண்டஸ்ட்ரியல் அப்ரூவ்டோட இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க மக்களே. இதில் மினிமம் ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நமக்கு லேண்ட்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபாயில் கோட் பண்ணுறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட்டுங்க. உங்களுக்கு லேண்ட் அப்ரூவ்டு இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் அப்ரூவ்டு இருக்குது.